ஹலோ வீவர்ஸ், அறுபது வருடத்திற்கு பிறகு மீண்டும் இந்த சோபகிருது வருடத்துடைய கடைசி கார்த்திகை விரதம் தான் நாளைய தினத்துல வரப்போகிறது. நாளைய நாள் இரவு சரியாக ஆறு மணி அளவில் உங்கள் வீட்டில் ரொம்ப ரொம்ப எளிமையாக கிடைக்கக்கூடிய இந்த மூன்று பொருட்களை எடுத்து உங்களுடைய பீரோவில் வைத்து விட்டால் போதுங்க. உங்களுக்கு எப்பேற்பட்ட கடன் பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த பிரச்சனைகள் அனைத்துமே நீங்க ஆரம்பிக்குங்க. பொருளாதார ரீதியாக ஒரு நல்ல முன்னேற்றமானது கிடைக்க கொடுங்க. இதை விட நீங்க நினைச்சது எதுவாக இருந்தாலும் அது அன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா உடனடியாக அந்த முருகனுடைய ஆசையின் மூலமாக உங்களுக்கு நடக்க கொடுங்க. உங்களுக்கு முருகப்பெருமான் பிடித்த கடவுளாக இருந்தா வீடியோவை லைக் பண்ணிட்டு கமெண்ட்ஸ்ல ஓம் முருகா போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை மூன்று முறை டைப் பண்ணுங்க. நாளைய இந்த ஒரு அற்புதமான நாள்ல முருகனுடைய திருமந்திரத்தை நம்ம மனதார ஒரு முறை உச்சரித்து கொண்டாலேயே நாம நினைச்சது எல்லாமே நமக்கு அப்படியே உடனடியாக நடக்க கொடுங்க. ஸோ மறக்காம கமெண்ட்ஸ்ல மூன்று முறை பார்த்தீங்கன்னா முருகனுடைய திருமந்திரத்தை உச்சரித்துட்டு வாங்க. சரிங்க, இது எப்படிங்க சாத்தியமாகும்? இந்த மூணு பொருளை நான் பீரோல வச்சுட்டா போதுமா? என்னுடைய வாழ்க்கையில தற்போது இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை தீர்ந்துடுமா? இதெல்லாம் எப்படிங்க சாத்தியமாகும் அப்படின்னு ஒரு சிலர் எல்லாம் கேட்பீங்க. உண்மையாலுமே பார்த்தீங்கன்னா ஒரு சிலருடைய வாழ்க்கையில ரொம்பவே கடினமாக உழைப்பாங்க. ஆனா அந்த உழைப்புக்கு ஏற்ப ஒரு நல்ல அங்கீகாரமானது அவங்களுக்கு கிடைக்காம இருக்கும். இன்னும் ஒரு சிலருக்கெல்லாம் அங்கீகாரம் கிடைத்து கைக்கு பண வரவானது இருந்தாலுமே அந்த பணத்தை சேமித்து வைக்க முடியாத அளவுக்கு நிறைய வீண் விரய செலவுகளானது ஏற்பட்டு கொண்டே இருக்குங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்களுடைய ஆரோக்கிய நிலையானது பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடும். அது மட்டும் கிடையாதுங்க, வீட்டில் திடீர் திடீர்னு ஏதாவது ஒரு பொருளானது பழுது பார்க்க வேண்டிய நிலையானது ஏற்பட்டு கொண்டே இருக்குங்க. இப்படி பணத்தை பார்த்தீங்கன்னா சேமித்து வைக்க முடியாத ஒரு சூழ்நிலையானது இருந்து கொண்டே இருக்குங்க. இதற்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள், கெட்ட சக்திகள், கண் திருஷ்டிகள் தான் காரணமாக இருக்க கொடுங்க. இந்த பிரச்சனைகளை விரட்டி அடிப்பதற்கு இந்த ஒரு மூன்று பொருட்களை நீங்க பீரோல வைத்துட்டு வருவதன் மூலமாக அந்த இடத்துல நேர்மறையான எண்ணங்களானது அதிகரிக்க ஆரம்பிக்குங்க. நிச்சயமாக தற்போது உங்களுடைய வாழ்க்கையில இருந்து கொண்டு இருக்கின்ற கடன் பிரச்சனைக்கு தீர்வு கிடைப்பது போல ஏதாவது மாற்றமானது நிச்சயமாக உங்களுக்கு நடக்க கொடுங்க. ஏன்னா நம்பிக்கையோடு செய்த அனைவருக்குமே இந்த ஒரு பூஜையின் மூலமாக ஒரு நல்ல பலனானது கிடைச்சிருக்குங்க. நாளைய நாள் பார்த்தீங்கன்னா வளர்பிறையில வரக்கூடிய ஒரு அற்புதமான கார்த்திகை விரதமாக அமைஞ்சிருக்குங்க. கிட்டத்தட்ட மீண்டும் இது போன்ற ஒரு நாளுக்கு நம்ம அறுபது வருடங்கள் காத்திருக்கணுங்க. ஸோ கிடைத்து இருக்கக்கூடிய இந்த ஒரு அருமையான நாளைய நாளை மட்டும் தவற விட்டுறாதீங்க. அந்த மூன்று பொருட்கள் என்ன அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம்.
அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பதினொன்று நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாளைய நாள் வியாழக்கிழமை, அதாவது குருவிற்கு உரிய நாள், செல்வத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய ஒரு சிறப்பான குபேரருக்கு உரிய ஒரு நாளாக பார்த்தீங்கன்னா நாளைய நாள் அமைஞ்சிருக்குங்க. இந்த ஒரு நாளிலேயே முருகனை வழிபாடு செய்வதற்கு உரிய அற்புதமான கார்த்திகை விரத வழிபாடும் பார்த்தீங்கன்னா நாளைய தினத்துல வந்திருக்குங்க. தமிழ் வருடங்கள் மொத்தம் அறுபது இருக்கு. அதுல ஒன்று தான் இந்த சோபகிருது வருடம். சோபகிருது வருடத்துடைய இறுதி கார்த்திகை விரதமாக நாளைய நாள் அமைஞ்சிருக்குங்க. ஸோ நாளைய இந்த ஒரு அற்புதமான நாளை தவற விட்டுறாதீங்க. நாளைய நாள் சரியாக ஆறு மணி அளவில் தான் நம்ம பூஜைகளை செய்துட்டு வரப்போகிறோம். சரியாக சொல்லணும்னா ஆறு மணியில இருந்து ஆறு முப்பது மணி வரையிலான இந்த நேர காலத்துல முருகனுக்கு பூஜைகள் செய்யும் போது இன்னும் அதீதமான பலனை பார்த்தீங்கன்னா நம்ம பெற்றுக்கொள்ளலாங்க. அந்த மூன்று பொருட்கள் என்னென்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய வீடுகளில் ரொம்ப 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 எளிமையாக கிடைக்கக்கூடிய பச்சை கற்பூரம், வெந்தயம் மற்றும் அருகம்புல், இந்த மூன்று பொருட்கள் இருந்தால் போதுங்க, உங்களுடைய கடன் பிரச்சனைகள் தீரும். செல்வம் தொடர்பாக இருந்து கொண்டு இருக்கின்ற சிக்கல்கள் அனைத்துமே நீங்க ஆரம்பிக்குங்க. அது மட்டும் கிடையாதுங்க, கடன் பிரச்சனைன்னு மட்டும் கிடையாதுங்க, உங்களுடைய வாழ்க்கையில எது நடக்கணும் அப்படின்னு நீங்க ஆசைப்பட்டு மனதார இந்த பூஜையை செய்துட்டு வந்தாலுமே அதுவும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்லபடியாக அப்படியே நடந்தேறுங்க. திருமணம் நடக்கணும், குழந்தை பேர் கிடைக்கணும், நோய் தீரணும், செல்வம் சேரணும், வீடு கட்டணும், இப்படி உங்களுடைய எந்தவித ஆசைகள் இருந்தாலும் அந்த ஆசைகளை மனதார நினைச்சுக்கிட்டு இந்த பூஜையை செஞ்சு பாருங்க. நிச்சயமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மாதத்திற்குள்ளாகவே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல மாற்றமானது ஏற்படுவதை நீங்கள் பரிபூரணமாக உணர்ந்து கொள்ளலாங்க. பலருமே உணர்ந்து ரொம்பவே பார்த்தீங்கன்னா அவங்க மகிழ்ச்சியோடு அவங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்களையும் பார்த்தீங்கன்னா நம்முடைய கமெண்ட்ஸில் கூட பகிர்ந்திருக்காங்க. ஸோ நீங்களும் நம்பிக்கையோடு இந்த ஒரு அற்புதமான நாளில் இந்த ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு வாங்க. நாளைய நாள் உங்களுடைய வீட்டையும் வீட்டு பூஜையறையும் சுத்தம் செய்யலைன்னா நன்றாக சுத்தப்படுத்தி வைத்துக் கொள்ளுங்கள். அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு உரிய படம் இல்லைன்னா அவருக்கு உரிய வேல் ஏதாவது இருந்தால் அதை நீங்கள் எடுத்து கிழக்கு பக்கம் பார்த்தவாறு வைத்துக் கொள்ளுங்கள். வேல் வைத்து இருப்பவர்கள் வேலிற்கு பாலை கொண்டு அபிஷேகம் செய்துட்டு பிறகு தூய நீரை கொண்டு அபிஷேகம் செய்து விடுங்க. படம் வைத்து இருப்பவர்கள் செவ்வரளி பூக்களை மாலையாக கட்டி நீங்க அணிவிச்சிருங்க. பிறகு முருகப்பெருமான் அப்படின்னு சொன்னாவே அவருக்கு உரியதுன்னு பார்த்தீங்கன்னா விளக்கு தாங்க. அந்த தீப ஒளியில பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானே நம்முடைய வீடு தேடி வருவார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால தான் முருகப்பெருமானுக்கு தீப வழிபாடு ரொம்பவே உன்னதமானது அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்க, ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஆறு அகல் விளக்க வச்சுக்கோங்க. ஏன் அப்படின்னா ஆறு முகங்களை கொண்டவர் தான் முருகப்பெருமான். ஆறு கார்த்திகை பெண்கள் வளர்த்தவர் தான் முருகப்பெருமான். அதே போல முருகப்பெருமானுடைய அறுபடை வீடுகள் ஆறு, முருகப்பெருமானுடைய திருமந்திரமான சரவண பவன அப்படிங்கிற இந்த திருமந்திரமும் ஆறு. இப்போது உங்களுக்கே புரிஞ்சிருக்கும் ஆறு என்ற எண்ணிற்கும் முருகனுக்கும் எந்த அளவுக்கு சம்பந்தம் இருக்கு. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா சரியாக ஆறு மணி அளவில் ஆறு விளக்கு ஏற்றி அந்த ஆறு விளக்குடைய ஜோதியில முருகப்பெருமான் பார்த்தீங்கன்னா ஆறு முகங்களோடு நமக்கு பார்த்தீங்கன்னா நம்முடைய வீட்டில் காட்சி தருவார் அப்படிங்கிற ஒரு ஐதீகமானது சொல்லப்படுதுங்க. சரிங்க, என்ன விளக்குங்க ஏற்றலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நெய் விளக்கு ஏற்றுங்க, ரொம்பவே பார்த்தீங்கன்னா உத்தமங்க. பிறகு பார்த்தீங்கன்னா நீங்கள் விளக்கு ஏற்றி வைத்துட்டு அந்த விளக்கிற்கு முன்பாக அமர்ந்துக்கோங்க. ஒரு பித்தளை தாம்பாள தட்டை எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து வெந்தயத்தை எடுத்து அந்த தட்டில் வச்சுடுங்க. பிறகு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பச்சை கற்பூரத்தை எடுத்து அப்படியே அந்த தட்டில் வச்சுடுங்க. கொஞ்சமாக அருகம்புல்லையும் எடுத்து வச்சுடுங்க. பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு பாலித்தீன் கவர் மாதிரி ஏதாவது ஒரு கவரை பார்த்தீங்கன்னா எடுத்துக்கோங்க. அந்த கவரில் பார்த்தீங்கன்னா இந்த மூன்று பொருட்களையும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய கைகளாலேயே போட்டுருங்க. அதே போல் ஒரு ஒரு சிலர் திருமணம் நடக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை செய்கிறீங்க இல்லையா, அவங்க என்ன பண்ணலான்னா யாருக்கு திருமணம் நடக்கணும் அப்படின்னு நீங்கள் பிரார்த்தனை செய்கிறீங்களோ அவங்களுடைய கைகளால் இந்த பொருளை பார்த்தீங்கன்னா போட சொல்லுங்கள். ஸோ இந்த மூன்று பொருட்களையும் போட்டுட்டு அந்த கவரை பார்த்தீங்கன்னா உங்களுடைய வலது உள்ளங்கையில் வைத்துக்கொண்டு கடன் பிரச்சனைகள் தீரணும், தொழிலில் தற்போது இருக்கக்கூடிய முடக்க நிலைகள் சரியாகணும், தொழிலில் நல்ல ஒரு மாற்றமும் வளர்ச்சியும் ஏற்படணும், அதன் மூலமாக எங்களுக்கு முன்னேற்றமானது கிடைக்கணும், செல்வ செழிப்பு ஏற்படணும், வாங்கிய கடனை நாங்கள் பத்திரமா பார்த்தீங்கன்னா அடைத்து விடணுங்க, சேமிப்பானது உயரணும், செல்வ சேர்க்கை உண்டாகணும், தங்கங்கள் வாங்கணும் அப்படின்னு மனதார பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். இதோடு பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் இன்னும் எதெல்லாம் நடக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்களோ அந்த ஒரு விஷயத்தையும் பார்த்தீங்கன்னா சொல்லிடுங்க. சொன்னதுக்கு அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா அதை நீங்கள் எடுத்து வச்சுட்டு பிறகு பார்த்தீங்கன்னா அந்த முருகப்பெருமானுக்கு நெய்வேத்தியமாக பாலை கூட நீங்கள் காய்ச்சி வைக்கலாங்க. இல்லை என்றால் பாயாசம் இது போன்ற பொருட்களையும் வைக்கலாங்க, உங்களுடைய விருப்பம் தாங்க. பிறகு தீபதூப ஆராதனை காட்டி நீங்கள் பூஜைகளை முடித்து கொள்ளலாங்க. பூஜைகள் முடிச்சதுக்கு அப்புறமேட்டு அந்த கவரில் நம்ம அந்த மூன்று பொருட்களை வச்சுருந்தோம் இல்லையா, அந்த பொருள் அப்படியே எடுத்துகிட்டு வந்து பீரோவில் வச்சுருங்க. அதாவது பணம் வைக்கக்கூடிய இடத்துல பீரோவில் பார்த்தீங்கன்னா இந்த பொருட்களை வச்சுருங்க. இதன் மூலமாக வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட சக்திகள் அனைத்துமே விலகுங்க. கண் திருஷ்டிகள் இருந்தால் அதுவும் பார்த்தீங்கன்னா விலக ஆரம்பித்து ஒரு நல்ல நேர்மறையான பாசிட்டிவிட்டியை பார்த்தீங்கன்னா கொடுக்க கொடுங்க. இதன் மூலமாக வீட்டில் பார்த்தீங்கன்னா செல்வ சேர்க்கையும் பார்த்தீங்கன்னா இனி வருகின்ற நாட்கள் உண்டாக ஆரம்பிக்குங்க. இந்த கவர் நீங்கள் பீரோவில் வைக்கும்போது இதோடு சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து ரூபா இல்லைனா நூறுரூபா இல்லைனா ஒரு ஆயிரம் ரூபாய் உங்ககிட்ட எவ்வளோ தொகை இருக்குதோ அந்த காசையும் சேர்த்து பார்த்தீங்கன்னா அதோடு நீங்கள் வச்சுட்டு விட்டுருங்க. பிறகு நீங்கள் உங்களுடைய கடன் பிரச்சனை எனக்கு தீருது, தொழிலில் பரவாயில்ல நல்ல மாற்றமானது ஏற்பட்டு இருக்குது, ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்குது, இப்படியே நிலைமை இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நீங்கள் எப்போது நினைக்கிறீங்களோ அப்போது உடனடியாக பார்த்தீங்கன்னா அந்த பீரோவில் இருக்கக்கூடிய அந்த பொருளை எடுத்துருங்க. கற்பூரம் பார்த்தீங்கன்னா ஆவியாகி இருக்கும். அதே போல் அந்த வெந்தயத்தை பார்த்தீங்கன்னா காக்கா குருவிகளுக்கு வந்து உணவாக போட்டுருங்க. அதன் பிறகு அந்த அருகம்புல்லை எடுத்து ஓடக்கூடிய தண்ணீரில் பார்த்தீங்கன்னா போட்டுருங்க. இவ்வளவு தாங்க. யாருடைய தண்ணி இல்லைங்க அப்படின்னா யாருடைய காலும் படாத வகையில் அந்த அருகம்புல்லை போட்டுருங்க. இவ்வளோதாங்க சிம்பிள். இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு கைமேல் பலனானது கிடைக்குங்க. இதை செஞ்சதுக்கு அப்புறமேட்டு உங்களுக்கு ஏற்படக்கூடிய மாற்றத்தின் மூலமாக நீங்களே பார்த்தீங்கன்னா மாதந்தோறும் இந்த கார்த்திகை விரத நன்னாளில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்தை சிறப்பாக உங்களுடைய வீடுகளில் அனுஷ்டித்து வருவீங்க.
அதே போல் மிக முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாளைய தினத்தில் ஓம் சரவண பவனே நமக, ஓம் முருகா போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை உங்களால் எத்தனை முறை முடியுதோ அத்தனை முறை நாளைய தினத்தில் உச்சரித்துட்டு வாங்க. முருகனுக்கு உரிய இந்த ஒரு சிறப்புமிக்க நாளில் அவருக்கு உரிய திருமந்திரத்தை நம்முடைய வீடுகளில் இருந்து மனதார உச்சரித்து கொண்டே இருக்கும்போது எங்கே இருந்தாலும் அந்த கடவுள் நம்முடைய வீடு தேடியும் பார்த்தீங்கன்னா அந்த தீப ஒளியின் மூலமாக நமக்கு நேரடியாக காட்சி தருவார். அதனால தான் நம்ம நினைச்சது எல்லாமே பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு இப்படி தீபம் ஏற்றி வைக்கும்போது உடனடியாக நடப்பதற்கு பின்னணியில் இருக்கக்கூடிய அந்த ஒரு மர்மமான காரணமும் இதுதாங்க. ஏன்னா தீப ஒளியில நம்முடைய வீடு தேடி நம் முன்பாக வந்து அந்த கடவுளை அமர்வார். ஸோ இப்படிப்பட்ட இந்த அருமையான நாளை தவற விட்டுறாதீங்க. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.